ஹலோ ட்ரேடர்ஸ், நான் சொன்ன ஸ்டாக் ப்ராஃபிட் தந்துடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் தந்துச்சு எல்லாத்தையுமே உங்ககிட்ட வீடியோ ப்ரூஃபோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான இன்ஃபர்மேஷன் டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் இங்கே ஓல்டு வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப வீடியோ டைட்டில் என்ன வச்சுருந்தேன்னா, பஜாஜ் ஆட்டோ ஸ்டாக் செம்மையாக கீழே இருக்குது, வாங்கலாமா இல்லை வேணாமான்னா இந்த வீடியோ நான் டைட்டில் வச்சுருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ணது 19 மார்ச்சுக்கு தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். நான் சொன்ன டார்கெட்டுமே இங்கே மேக்கே அச்சீவ் ஆகிடுச்சு. இருந்தாலும் என்னால் அப்போ வீடியோ மேக் பண்ண முடியல. ஒரு சில மீன்ஸ் மற்ற வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன், அதனால தான். அண்ட் சேம் டைம் நான் அப்போ வீடியோ மேக் பண்ணியிருந்தால ஓல்டு வீடியோஸில் அப்போ இருந்து இங்கே ஸ்டாக் ப்ரைஸை கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ ஸ்டாக் ப்ரைஸ் என்ன இருந்துச்சுன்னா, ஆல்மோஸ்ட் அப்போ ட்ரேட் ஆகிட்டு இருந்து ஒரு நியர் அபவுட் வந்து 7486ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேமாக வந்து நம்மளுடைய டார்கெட் இருக்குல்ல, அது அச்சீவ் ஆகிட்டு தான் 8728ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ட்ரேடர்ஸ், நான் இங்கே எதுவும் சும்மா உங்ககிட்ட ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் வெரிஃபை செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன். நீங்கள் அங்கேருந்து ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாகவே எல்லாமே அங்கே நான் சொல்லியிருக்கிறது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே நான் ஓல்டு வீடியோ பண்ணியிருந்தப்ப இந்த பஜாஜ் ஆட்டோவை பற்றி கம்பெனி என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃபைனான்சியல்ஸ் எப்படி இருக்குது, அண்ட் டெக்னிக்கல்ஸ் எப்படி இருக்குது, and means profit and loss statement, quarterly result, நான் எல்லாத்தையுமே நான் ஃபுல் டீட்டெயிலாகவே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையுமே உங்களால் அந்த ஓல்டு வீடியோஸில் கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ஃபைனலாக நான் சொல்லியிருந்தேன், இங்கே டெக்னிக்கல்ஸுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கே இருக்கிற இந்த டெக்னிக்கல்ஸ் இருக்குல்ல, இந்த சேட்டை வந்து நல்லா கிளியராக பாருங்கள். நான் வேணா ஜூம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதே சேம் சேட் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேடிங்கில் இப்போ போனாலுமே உங்களால் கிளியராக பார்க்க முடியும். நான் ஒரு தடவை இந்த சேட்டை மேக் பண்ணிட்டேன்னா அதை அடிக்கடிலாம் எடிட்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். அது இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நான் இந்த வீடியோமே இங்கே மேக் பண்ணது மீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட வின்னிங் ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்கும்போது 19 மார்ச்சுக்கு தான் இந்த வீடியோ நான் இங்கே மேக் பண்ணியிருந்தேன். அண்ட் அந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணிச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஓகே 19 மார்ச் இங்கே வருது. இங்கே கிளியராக பார்க்க முடியும். 19 மார்ச் இங்கே இருக்குது. அண்ட் சேம் டைம் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து சேம் இந்த ப்ராப்பராக இந்த பாட்டம் லைன் தான் நான் டார்கெட் வச்சுருந்தேன். அது கிளியராக இங்கே பார்க்க முடியும். Red candle. And same means இந்த ப்ரீவியஸ்லேருந்து, சாரி இங்கே நான் ப்ரீவியஸ்லேருந்து எடுத்துக்கிறேன், அது உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ப்ராப்பராக இங்கே மேக் பண்ணிக்கிறேன். இந்த ப்ரீவியஸ்லேருந்து எப்போ இது வரைக்கும் வந்தால் போதும் டார்கெட்னு நினச்சிருந்தேன். சேமாக இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். கரெக்டாக இந்த பாட்டம் லெவலில் இங்கே மேலே போச்சு. அண்ட் நான் எக்ஸிட் ஆகிட்டேன். அண்ட் இதோட ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கே கிளியராக பார்க்க முடியும். கீழே பாட்டமில் இங்கே பை பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் டார்கெட்டில் இங்கே ஒரு நியர் அபவுட் சேல் பண்ணேன். ஒரு அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 டேஸ் ஆயிருக்கு. Which means ஒரு 2.5 மாதம் தான் ஆயிருக்கு. 2.5 மாதத்தில் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு 17% ஒரு செம்மையான ப்ராஃபிட் வந்து இங்கேயுமே கிடச்சிருக்கு. இந்த ப்ராஃபிட்டுமே கம்மி இல்லை. ஈவன் சொல்ல போச்சுன்னா பஜாஜ் இருக்குல்ல, இது சும்மா சின்ன கம்பெனி, ஸ்மால் கேப் கம்பெனிலாம் இல்லை. மார்க்கெட் கேப்புமே 2,43,000 கொடுத்துருக்கு. மீன்ஸ் அப்போ இருந்து ஒரு நியர் அபவுட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதுவே டவுன் ட்ரெண்ட், மீன்ஸ் கீழே பாட்டமில் ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கும்போது ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 2 லேக்ஸில் தான் மார்க்கெட் கேப் இருந்திருக்கும். அரௌண்ட் சொல்லிச்சுன்னா இதுவுமே வெல் பிராண்டடான ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அப்படி லார்ஜ் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே அது ஒரு 2 மீன்ஸ் 2.5 மாதத்துக்குள்ளே ஒரு 17% ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். ஈவன் சொல்ல போச்சுன்னா நம்ம அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் இங்கே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை எஃப்டிஆ இருந்தாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இவ்வளோ கம்மியான டைம் பீரியடுக்குள்ளே அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. வெறும் ஜஸ்ட் இங்கே one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் ப்ராப்பராக கரெக்டான ஸ்டாக்ஸில் கீழே பாட்டமில் பை பண்ணி மேலே கரெக்டான டார்கெட்டில் சேல் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு, அதுவும் கம்மியான டைம் பீரியடுக்குள்ளேயே செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே அனலைஸ் பண்ணலாம் அண்ட் ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ண முடியும். என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸுமே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் ரெகுலர் ப்ரைஸ் 1000 சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாக இதையுமே பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். அப்படி ஒருவேளை மந்த்லி மெம்பர்ஷிப்பில் நீங்கள் பார்க்குற மாதிரினா மந்த்லியில் 299 தான் இப்போ சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாகவே இதையுமே நீங்கள் வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பார்க்கலாம், மீன்ஸ் ஜாயின் பண்ணி பார்க்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக அதிக பேர் ஜாயின் பண்ணுறது இயர்லி மெம்பர்ஷிப் தான். இதையுமே நான் இப்போ 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இதுலேயுமே ஜாயின் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமே இருக்குது. நீங்கள் அங்கேயுமே ஜாயின் பண்ணுற மாதிரினா ஜாயின் பண்ணலாம். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ணுறதுக்கு அங்கேயுமே உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், என்னுடைய டெலிகிராம் சேனலுமே இருக்குது. இதுலேயுமே நான் ஒரு மார்க்கெட் இருக்க பெஸ்ட்டான சேட்டெல்லாம் இருந்துச்சுன்னா இங்கேயுமே நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் இந்த பஜாஜ் ஆட்டோ ஸ்டாக்கில் நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்தீங்க டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டைம் எந்த ஸ்டாக்கை பற்றி வீடியோஸ் ஃபுல் வீடியோஸில் அனலைசிஸ் வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.